அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாராளுமன்ற தேர்தலில் சாதித்த சாதனை நாயகர்கள் யார்? இந்தியாவில் 18வது மக்களவைத் தேர்தலானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் நேற்றோடு தேர்தல் முடிவு பெற்றது. மற்ற மாநிலங்களில் நடைபெற்று இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நிறைவு பெற்றது. தமிழகத்திற்கு மட்டும் 39 பாராளுமன்ற தொகுதிகளும் புதுச்சேரிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதி என மொத்தமாக 40 பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இதுவரையிலும் 18 மக்களவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இந்த 18 மக்களவை தேர்தல்களில் அதிக முறை வெற்றி பெற்றவர்கள் யார், இங்கு சாதனை படைத்தவர்கள் யார் என்பதை காணலாம். லோக்சபா தேர்தல் வரலாற்றில் முதன் முதலில் தமிழகத்தில் போட்டியே இல்லாமல் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒரே தொகுதியில் தொடர்ந்து 6 முறை வெற்றி பெற்ற பெருமைக்குரியவர் மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவரான மறைந்த அருணாச்சலம் அவர்கள். இவர் தொடர்ந்து 6 முறையாக ஒரே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். தென்காசி தனி தொகுதியிலிருந்து 1977, 1980, 1984, 1989, 1991 என்று தொடர்ச்சியாக 6 முறை வெற்றி பெற்றுள்ளார். காங்கிரஸ் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளராகவும் இவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். முதல் 5 தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் 6வது முறை போட்டியிட்ட போது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது இவர் மூப்பனார் அணியில் இருந்தார். தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் நாடாளுமன்ற தொகுதிகளில் இருந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தொடர்ச்சியாக 6 முறை வெற்றி பெற்ற வேட்பாளரும் தமிழகத்தில் உள்ளார். அவர் மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களே. இவர் இப்பகுதியில் ஆளுமைமிக்க தலைவராக வலம் வந்தவர். எனவேதான் தொடர்ச்சியாக 6 முறை வெற்றி பெற்றார். ஆனால் ஒரே தொகுதியில் அல்ல, வெவ்வேறு தொகுதிகளில். திமுகவின் பழனிமாணிக்கம் அவர்களும் தஞ்சாவூர் தொகுதியில் 9 முறை போட்டியிட்டுள்ளார். இதில் 6 முறை வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் இவர் தொடர்ச்சியாக வெற்றி பெறவில்லை. இதேபோன்று பாராளுமன்றத்திற்கு திமுகவின் சார்பில் முரசொலி மாறன் அவர்கள் 5 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். திமுகவின் தற்பொழுதைய பொருளாளரான டிஆர் பாலு அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரான ரங்கராஜன் குமாரமங்கலம், பின்பு இவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறியவர். இதேபோன்று அதிமுகவின் தம்பித்துரை, இவர் பாராளுமன்றத்தின் துணை சபாநாயகராக பொறுப்பு வகித்தவர். இதேபோன்று காங்கிரஸ் கட்சியின் ஆர் பிரபு அவர்களும் தொடர்ச்சியாக 5 முறை வெற்றி பெற்றுள்ளார். பாராளுமன்ற தேர்தல் சரித்திரத்திலேயே தமிழகத்தில் போட்டியே இல்லாமல் ஒரே ஒருவர் மட்டும் வெற்றி பெற்றுள்ளார். இது 1951ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் தொகுதியில் நடைபெற்றுள்ளது. கோயம்புத்தூர் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளரான டி.ஏ. ராமலிங்க செட்டியார் அவர்கள் போட்டியே இன்றி வெற்றி பெற்றுள்ளார். அதன் பிறகு தமிழகத்தில் போட்டி இல்லாமல் எந்த வேட்பாளரும் வெற்றி பெற்றதே இல்லை. இது ஒரு வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதேபோன்று தமிழகத்தில் அதிக வாக்காளர்களை கொண்ட நாடாளுமன்ற தொகுதியாக திருபெரம்பதூர் தொகுதி உள்ளது. இத்தொகுதியில்தான் டிஆர் பாலு அவர்களும் போட்டியிட்டுள்ளார். மொத்தமாக இந்த தொகுதியில் மட்டும் 23,58,526 வாக்காளர்களை பெற்றுள்ளது. தமிழகத்தில் மிக குறைவான வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக உள்ளது நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியாகும். இங்கு 13,38,459 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இந்தியாவிலேயே அதிக வாக்காளர்கள் உள்ள தொகுதி ஆந்திராவின் மல்கஞ்கிரி தொகுதி என்று கூறப்பட்டுள்ளது. இங்கு உள்ள மொத்த வாக்காளர்கள் 29,53,915 பேர் உள்ளார்கள். இந்தியாவிலேயே குறைவான வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக உள்ளது லட்சத்தீவு ஆகும். இங்கு மொத்த வாக்காளர்களாக 47,972 பேர் மட்டுமே உள்ளார்கள். நாட்டின் முதல் வாக்காளர் என்ற பெருமைக்குரியவர் ஹிமாச்சல பிரதேசத்தின் சின்னோர் மாவட்டத்தில் உள்ள ஷியாம் சரண் அவர்களே ஆவார்கள். நன்றி.